மக்க மனுஷர் எல்லாருக்கும் வணக்கம்யா. ஆடித்தவச திருவிழாவை முன்னிட்டு இன்னைக்கு நடைபெற அம்பாள் வீதி உலா அலங்காரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, சைவ சமயத்தை சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு நான்கு படிகளாக பிரிக்கிறாங்க. இதை எடுத்துக்காட்ட வந்ததுதான் ஆடித்தபசின் காலை அம்பாள் வீதி உலா அலங்காரங்கள் எல்லாமே. இதையே தான் தாயுமானவரும் விரும்பும் சரியை முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய் கனி போல் அன்றோ பராபரமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது சிவனை தரிசித்தல் சரியைனும், அவனை மறைகொண்டு பூஜித்தல் கிரியை அப்படின்னும், அந்த பூஜையை அகத்தில் நினைத்து செய்தல் யோகம் அப்படின்னும், சிவத்தோடு இரண்டர கலத்து நிற்றல் ஞானம் அப்படின்னும் நான்கு பிரிவாக பிரிக்கிறாங்க. அதாவது சிவத்தை தியானித்து தியானிப்போனாகிய தானும் தியானமும் என இரண்டும் தோன்றாமல் அந்த தியானத்தின் பயனாக கிடைக்கக்கூடிய சிவத்தை மட்டுமே மனதில் விளங்க பெற்று நிற்றல் தான் இன்றைய அலங்காரத்தின் சிறப்பு.